வணக்கம். இன்றைக்கி வந்து சிறுகீரை பொரியல் செய்ய போகிறோம். சிறுகீரை பொரியலுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். துவரம்பருப்பு ஆக்சுவலாக பாசிப்பருப்பு வந்து மற்ற கீரைக்கெல்லாம் போட்டு செய்யலாம். இதுக்கு வந்து நான் வந்து துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். பாசிப்பருப்பாக இருந்தால் நம்ம அப்படியே வேக விட்டு அதுக்கப்புறமா கீரையை போட்டு செய்ய போகிறோம். துவரம்பருப்பு வேகிறது ரொம்ப கஷ்டன்றதுனால ஃபஸ்ட்டே நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து இதில் வந்து கடாயில் ஆயில் விட்டுருக்கேன். அதுக்கு கொஞ்சம் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். இது கொஞ்சம் நல்லா சிகப்பாக வறுத்துக்கலாம். கொஞ்சம் வேக விட்டுட்டு இதில் வந்து ஒரு வரமிளகா வந்து ஒரு 3 கிள்ளி போட்டுக்கலாம். 3 வரமிளகா கிள்ளி போட்டுட்டு கொஞ்சம் சேவக்கட்டும். கடுகு வெடிச்சாச்சு. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சுன்னா நம்ம கீரையை நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். சிறுகீரையை ஆட் பண்ணிக்கலாம். சிறுகீரையை இதில் ஆட் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நல்லா வதக்கி ஆக்சுவலாக வேக விட்டுக்கலாம். இதில் வந்து உப்பு கூட சேர்த்துக்கலாம். இதில் உப்பு சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் கிளறிட்டு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நல்லா மூடி வச்சிடலாம். இதை எடுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் லைட்டாக 2-3 நிமிஷம் தண்ணியெல்லாம் கீரையில் இருக்கிற தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆகிருக்கும். நம்ம அரைக்கீரையை, நம்ம இந்த சிறுகீரையை அரைக்கீரை ஒரு நாள் பண்ணோம். அதுக்கப்புறமா மணத்தக்காளி கீரை பண்ணோம், இது பாலக்கீரை செஞ்சோம். இப்போ இன்னைக்கு வந்து சிறுகீரை. சிறுகீரைன்றதுமே ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஒரு நல்ல மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ வந்து இதில் வந்து இந்த பருப்பு வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, துவரம் பருப்பு. இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் துவரம் பருப்பு வேக வைக்கும் போது, வேக வச்சு சேர்க்கும் போது.
ரசம், குழம்பு இதுக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிடலாம் நம்ம. எப்பவுமே பெரியவங்கெல்லாம் ஒரு சில காய்கறிகள், கீரை இதுக்கெல்லாம் கூட துவரம்பருப்பு, புடலங்காய் அந்த மாதிரி காய்களுக்கு வந்து துவரம்பருப்பு சேர்ப்பாங்க. கொஞ்சம் ஒரு இதான். இப்போ நான் வந்து இது கீரைக்கு கொஞ்சமாக துவரம்பருப்பு, ஃபுல் ப்ரோட்டீன் தானேங்க பருப்பு, அதில் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போது தண்ணியெல்லாம் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேங்காய் சேர்த்துருக்கோம். நீங்களும் இது மாதிரி ஒரு சத்தான கீரையை பொரியல் பண்ணி சாப்பிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து இன்னும் நிறையவே தேங்காய் சேர்த்துக்கிட்டாக்க நல்லது தான். சாப்பிட்டுட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க. இன்னொரு ஹெல்த்தியான, ஆக்சுவலாக கீரை வகையில் சிறுகீரையும் ரொம்ப ரொம்ப சக்தி மிகுந்ததுன்னு தான் இன்றைக்கி வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். இதை நம்ம ரசம் சாதம், குழம்பு சாதம், தயிர் சாதம் எதுக்கு வேணால் நம்ம தொட்டுட்டு சாப்பிட்லாம். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு ரெசிபியோட நம்ம பார்க்கலாம். அண்ட் மறுபடியும் பார்க்குற வரைக்கும் பாய்.